சித்தர்கள் முடிவுகள்லாம் டக்குன்னு ஒரு சாபம் விட்டுருவாங்க.
தண்ணி கையில் வச்சிருப்பாங்க, தெளிச்சு விட்டு.
ஆமாம், ஒரு கங்கா பவானியை வச்சு ஒரு சாபம் விட்டாங்கன்னா அது பலிச்சிடும். உண்மைதான். இந்த கேள்வி நம்மளுக்கு பல ஆண்டுகளமாக இருந்தது. இருட்டாக இருக்கிற ஒரு விஷயத்தில் தான் வெளிச்சம் தோன்றும். கர்ப்பப்பையிலேருந்து தான் நீங்கள் மனுஷனாக பிரிவெடுக்கிறீங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமா வரும்போது உங்களுடைய தவம், நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள், நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஒரு இடத்துல போய் பதிவாகுது. நல்ல சிந்தனையோடு, நல்ல கருத்துக்களோடு, நல்ல மந்திரங்களை செபிக்கும்போது அது எல்லாமே சேவிங்ஸில் இருக்கும். மந்திரங்கள் தாண்டி நீங்கள் சுய ஒழுக்கத்தோடு இருந்து கரெக்டாக செயல்பட்டாலும் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பலிதமாயிடும். லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல புதன் இருந்துச்சுன்னா நீங்கள் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்த ஆரம்பிங்க. மந்திர உச்சாடனம் பண்ணுங்க. நல்ல ஒரு மந்திரத்தை பண்ணீங்கன்னா உண்மையிலே அது வரபாக மாறிடும். பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தை பயங்கரமாக நம்ம மண்ணெல்லாம் இதை ஊற்றி ஊற்றி விட்டு சாபம் கொடுப்பாங்க. அது பலிக்குமானா நிச்சயமாக பலிக்கும். ஏன்னா இவங்ககிட்ட அந்த உண்மை அப்படின்றது இவங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
எபிசோட் 4 Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம எப்பவுமே வார்த்தைகளை இனிமையா பயன்படுத்தும் போது, அது போனா இருந்தாலும் சரி, நேர்ல பார்க்கும்போது ஆக இருந்தாலும் சரி, அது நிச்சயமா எதிர்க்க இருக்கிறவங்களுக்கு ஒரு அன்பான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அவங்களுடைய நாளும் அன்றைய தினமும் ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஆனா சின்ன சின்ன மனக்கசப்புகள் வரும்போது கட்டாயமா ஒருத்தர் ஒருத்தர் நிறைய திட்டிக்கும் போதோ இல்ல தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தும் போதோ அது கட்டாயமா ரீங்காரம் மாதிரி நம்ம காதலையும் சரி மனதிலும் சரி ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள் ஒருவேளை சாபமா மாறுமா, இது karma வா மாறுச்சுன்னா அது பலிக்க கூடுமா அப்படிங்கிறத பத்தி தான் இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விளக்கங்களை தரதுக்காக பாலாறு வேலாயுதம் சுவாமிகள் அவர்கள் நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க. சாரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
திட்டிக்கிறது சகஜம்தான் ஐயா. யார் இன்னைக்கு திட்டிக்கல, அது ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, வீட்டில் வந்து பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எதுனாலும் கண்ணா பின்னான்னு பேசிக்கிறாங்க, அதுக்கப்புறம் மறந்துடுறாங்க, அதுக்கப்புறம் சேர்ந்துடுறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சின்ன சண்டையா இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகளை விட்டுட்டா சாகிற வரைக்கும் என் முகத்திலே முழிக்காத அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பிரிவினை ஏற்பட்டுறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா தேவையில்லாத விஷயங்களை இவங்க செஞ்சுட்டாங்க அப்படின்னு யார் ஒருத்தவங்க நினைக்கிறாங்களோ, இல்ல தன் மேல ஏதாவது ஒரு பழி போட்டுட்டாங்க, பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டாங்கன்னு நினைக்கும் போது வார்த்தைகளை அதிகமா விட்டு கிட்டத்தட்ட சபிக்கிற மாதிரி போயிடுறாங்க. இந்த மாதிரியான சாபனைகள் பலிக்குமா? இது karma வா மாறுமா? யாருடைய இந்த வாக்குகள் பலிக்கும்? குறிப்பா ஏன்னா நிறைய பேர் நியாயமே இல்லாம கூட சபிக்கிறாங்க இல்லையா, யாருடைய வாக்குகள் பலிக்கும்? அப்படி பலிக்கிறதுக்கும் ஜாதகத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
இது ரெண்டுத்துக்குமே தொடர்பு இருக்குது. நீங்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய திரைப்படத்தில் பார்த்துருப்போம், சித்தர்கள் முடிவுகள்லாம் டக்குன்னு ஒரு சாபம் விட்டுருவாங்க.
தண்ணி கையில வச்சிருப்பாங்க, தெளிச்சு விட்டு.
ஆமாம், ஒரு கங்கா பவானியை வச்சு ஒரு சாபம் விட்டாங்கன்னா அது பலிச்சிடும், உண்மைதான். இந்த கேள்வி நம்மளுக்கு பல ஆண்டுகளமாக இருந்தது. இன்னும் பார்த்தீங்கன்னா இறைவனையே சபிச்ச சித்தர்கள் மகான்கள்லாம் உண்டு. இறைவனையே விட்டு வைக்க மாட்டாங்க, அவர் அந்த சாபத்துக்கு உட்பட்டுருவார். அது கர்ம வினை. karma வை அவர் அடையாளம் காமிக்கிறதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சிவபெருமான் வந்து காசியில் பிச்சை எடுத்ததாக வரலாறு உண்டு. பிட்டுக்கு மண் சுமந்தார்னு உண்டு. ஸ்ரீ ராமபெருமான் 14 வருஷம் வனவாசம் இருந்தார். அவர் தெய்வ பிறவி தானே இருந்தார். அது karma ஒன்று. சரி, இந்த வலிமை உங்களுக்கு எங்கிருந்து வருதுன்னா தவோ பலம் அப்படின்ற விஷயம். தவம். இப்போது அதான் சொல்லுவாங்க பெரியவங்க, என்ன சொல்லுவாங்கன்னா வாழ்வியலாக சொல்லும்போது அந்த காலத்தில் மின்சார வசதி கிடையாது, மின்சாரம் வந்து பெரும்பான்மை இல்லை.
ம்
அப்போ பொதுவாக என்ன சொல்லுவாங்க, 6 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க அப்படின்வாங்க, இருட்டில் சாப்பிடாதீங்க அப்படின்வாங்க. ரெண்டு விஷயம், இருட்டில் சாப்பிடாதீங்கன்னுவாங்க. இருட்டு ஒரு கான்செப்ட் புரிஞ்சாங்க. அதே மாதிரி கர்ப்ப கிரகம்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவோம், கர்ப்ப கிரகம்னு சொல்லுவோம். மூலவரை கர்ப்பகிரகம் அப்படின்னு சொல்லிட்டோம், சொல்லுவோம் இல்லையா, கர்ப்பகிரகம், இருட்டு. அப்போ இது எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் உண்டு. அப்போது நீங்கள் மௌனமாக இருந்து பிரார்த்தனை பண்ணும்போது உங்களுக்குள்ள உள்ள ஆன்மாவை தேடும்போது அந்த பகுதி எப்படி இருக்கும்? ஆரம்பத்தில் இருட்டாக தான் இருக்கும். அந்த ஒளி, குருன்றது தான் ஒளி. ஒரு விளக்கத்தில் எது சொல்கிறோம், விளக்கு ஏற்றுறதுன்னா அந்த உங்களுக்கு இருக்கிற விஷயத்தை அந்த விளக்கி நல்ல தன்மையோடு பிரகாசமாக எரிய வைக்கிற தன்மை தான் குரு. அப்போது இருட்டாக இருக்கிற ஒரு விஷயத்தில் தான் வெளிச்சம் தோன்றும். கர்ப்பப்பையிலேருந்து தான் நீங்கள் மனுஷனாக பிரிவெடுக்கிறீங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமா வரும்போது உங்களுடைய தவம், நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள், நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஒரு இடத்துல போய் பதிவாகுது. எப்படி இப்போ மெமரி கார்டு வச்சுருக்கிறோமோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே பதிவுகள் அப்படின்றது உங்கள் எண்ணத்தில் போய் பதிவாகணும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. அப்போது நீங்கள் நல்ல சிந்தனையோடு, நல்ல கருத்துக்களோடு, நல்ல மந்திரங்களை செபிக்கும்போது அது எல்லாமே சேவிங்ஸில் இருக்கும். மந்திரங்கள் தாண்டி நீங்கள் சுய ஒழுக்கத்தோடு இருந்து கரெக்டாக செயல்பட்டாலும் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பலிதமாயிடும். ஒரு எமோஷனலாக வந்து அவர் சொன்னாலும் கூட அவர் சொல்கிறதுல நியாயம் இருக்குது அப்படின்றதுனால அந்த சாபம் பலிக்கும். ரெண்டு விஷயம். இன்னொன்று, நீங்கள் அவர்கிட்ட சாபம் வாங்கணும்னு உங்களுக்கு தலை இருந்துச்சுன்னா வாங்கி தான் தருவீங்க, அதை மாற்ற முடியாது. அப்போது இந்த ஜாதக ரீதியாக நம்ம எப்படி கனெக்ட் பண்ணுவோம் அப்படின்னா, பொதுவாகவே இந்த வலிமை யாருக்கு இருக்கும் ஜாதகத்தில் அப்படின்னா, ஜனனகால ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருந்தாருன்னா, லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல யார் யாருக்கெல்லாம் அந்த ராகு பகவான் இருக்கிறாரோ அவங்களுக்கு வாக்கு பலிதம் அப்படின்றது உண்டு. அவங்க ஒரு வார்த்தை சொன்னால் அது நடந்துடும். அதே மாதிரி லக்னத்தில் ராகு இருக்கிறவங்களுக்கும் நடக்கும். லக்னத்தில் ராகு இருக்கிறவங்களுக்கும் ரெண்டாவது இடத்துல ராகு இருக்கிறவங்களுக்கும் இயல்பாகவே இந்த அமைப்பு உண்டு. அவங்க எந்த சொற்கள் சொல்லி சொன்னாலும் அது நடக்கும். கடுமையாக சொன்னாலும் அது சாபமாக மாறிவிடும். நம்ம அதனால தான் ஜாதகத்தை பார்க்கும்போதே சொல்லுவோம், ஐயா உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருக்குது, இது வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி கடுமையான சொற்களை பயன்படுத்தலைன்னா பரவாயில்ல, விட்டுடுங்க, இதுக்கப்புறம் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா உங்களுக்கு இயல்பாகவே அந்த தன்மையை கொடுத்துருக்கான். அது எது கொடுத்தான்னா, நல்ல வாக்குகளை அடுத்துக்கு பிளெஸ்ஸிங் பண்ணும்போது அது வரமாக மாறி வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆனால் அந்த வரமும் சாபமும் அப்படின்ற அமைப்பை இறைவன் ஜாதகத்தில் கொடுத்துருக்கான். இன்னொரு கேரக்டர் இருக்காங்க, ரொம்ப மோசமான கேரக்டர் எது அப்படின்னு சொன்னீங்கன்னா, லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல யாருக்காவது புதன் பகவான் இருந்துட்டாருன்னா அவர்கிட்ட நம்ம வாக்கு வாங்கக்கூடாது. அது நிச்சயமாக பலித்தே தீரும். அவர் உண்மையிலுமே கடுமையாக திட்டாருன்னா அந்த சாபம் பலித்தே தீரும். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தில் தயவு செஞ்சு செக் பண்ணுங்க. லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல புதன் இருந்துச்சுன்னா நீங்கள் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்த ஆரம்பிங்க, மந்திர உச்சாடனம் பண்ணுங்க. நல்ல ஒரு மந்திரத்தை பண்ணீங்கன்னா உண்மையிலே அது வரபாக மாறிடும். இல்லைன்னா உங்களுக்கே தெரியாது, உங்கள் ஜாதகத்தில் அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். நீங்கள் யாராவது திட்டிட்டீங்க, சபிச்சிட்டிங்கன்னா அந்த சாபம் பலித்து விடும். அது karma வை ஒரு ஓரத்தில் உங்கள் அக்கௌண்ட்டில் சேர்ந்துடும். நாங்கள் ஜாதகம் பார்க்கும்போது இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது கூப்பிட்டு கண்டிஷனாக சொல்லிவிடுவோம், ஐயா தயவு செஞ்சு யாரும் சொல்லாதீங்க, இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்குது, நல்லதோ கெட்டதோ அமைப்பு உங்களுக்கு இறைவன் கொடுத்துட்டான், எதுக்காக கொடுத்தான்ற ஆராய்ச்சி விட்டுட்டு கொடுத்துட்டான், அப்போ இதை அளவோடு பயன்படுத்துங்க, நாளைக்கு நல்ல பேர் நாலு பேர் பிளெஸ்ஸிங் கொடுங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதே மாதிரி பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பயங்கரமாக நம்ம மண்ணெல்லாம் இதை ஊற்றி ஊற்றி விட்டு சாபம் கொடுப்பாங்க. அது பலிக்குமானா நிச்சயமாக பலிக்கும். ஏன்னா இவங்கக்கிட்ட அந்த உண்மை அப்படின்றது இவங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும். அந்த உண்மையான ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது இறைவனும் தடுக்க முடியாது. இங்கே பிரச்சனை என்னன்னா, இறைவன் ஒரு சில இடத்துல செயல்பாட்டை நின்றுடுவார். ஏன்னா அவங்ககிட்ட உண்மை இருக்குது, அவனை போய் என்ன பண்ண முடியும்? இப்போது ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு நபர், அந்த பாதிக்கப்பட்ட அந்த கண்ணீர் துளிகள் அது என்றைக்குமே வேல்யூ உண்டு. அதாவது சல் நபிகள் நாயகம் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். நான் அந்த ஆட்டோவில் அந்த வாசகத்தை ரொம்ப பெரும்பான்மை படிப்பேன். ஒரு தொழிலாளிக்கு முதலாளி எப்போ அந்த வேலைக்கான கூலியை கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாருன்னா, அவனுடைய வேர்வை கீழே வழியத்துக்கு முன்னாடியே அவனுக்கான கூலியை கொடுத்துடணுமா. அந்த வேர்வை கீழே சிந்தக்கூடாதான், சிந்திட்டாவே பாவமாக மாறிடுமா. சிந்தத்துக்கு முன்னாடியே அந்த தொழிலாளிக்கான கூலியை கொடுத்துடணும்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் சொல்லி வச்சிருப்பார். எவ்வளோ அற்புதமான வார்த்தை. அப்போது இது போன்ற உழைப்பு சொல்கிறவங்க ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, karma வை அனுபவிச்சு தான் தீரணும். நீங்கள் அந்த மாதிரி தவறு தயவு செஞ்சு செய்யாதீங்க. யாருக்கும் வார்த்தையால் விட சாதாரணமாக திட்டும்போது சாபமாக மாறாது. ஆனால் மனம் வருந்தி, அதான் தான் சொல்லுவாங்களே, ஒரு ஆன்மா இன்னொரு ஆன்மாவை துன்பப்படுத்தக்கூடாது. நீங்கள் எப்படி இறைவனால் படைக்கப்பட்டீங்களோ அதே மாதிரி தான் ஆப்போசிட்டில் இருக்கிற ஆளுக்கும் ஆன்மா உண்டு. அந்த ஆன்மா துன்பப்படும் போது இப்போ என்ன ஒருத்தர் சபிக்கிறாங்க திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள், நான் சரி ஓகே நம்மளுக்கு இதெல்லாம் வேணான்னு விட்டு நான் அமைதியாக இருப்பேன். ஆனால் என்னை வழிநடத்தக்கூடிய ஆன்மாக்கள் இதில் முன்னோர்கள் ஆன்மா எல்லாமே இருக்குல்ல, அது கோபமடையும். இவன் சைலண்டாக தான் இருக்கிறான், ஏன் அவனை தேவையில்லாமல் சீன்றாங்கன்னு சொல்லிட்டு நான் செயல் பண்ணாலும் என்னுடைய முன்னோருடைய ஆன்மா வந்து வருத்தப்படும். அந்த வருத்தப்படும் போது கோவப்படும் போது அது உங்களுக்கு சாபமாக கன்வெர்ட் ஆகிடும். அதனால தான் அந்த காலத்துல சொல்லுவாங்க, இப்போ பெரியவங்ககிட்ட யாருமே வார்த்தையை வாங்காதீங்க, அவங்ககிட்ட போகாதீங்க, சித்தர்கள் மகான்களை தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்கிறது காரணம், சித்தர்கள் மகான்கள் உங்களுக்கு ஒன்றும் செய்ய போகிறதில்ல, அவங்க எப்பவுமே அமைதியாக தான் இருப்பாங்க. ஆனாலும் அவங்கள வழிநடத்தக்கூடிய நபர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கோபம் வந்துடும். அதனால் தயவு செஞ்சு முன்னோர்கிட்ட பேசும்போதும் பெரியவங்ககிட்ட பேசும்போதும் கொஞ்சம் அவை அடக்கத்தோடு நடந்துங்க. ஒரே ஒரு விஷயம், அவங்க வந்து நல்லபடியாக நினச்சாலும் நல்லது நடக்கும். உண்மையிலே அவங்க மனசு வருத்தப்பட்டாலும் அது உங்களுக்கு சாபமாக வரக்கூடிய விஷயங்கள் உண்டு. நம்ம நிறைய அனுபவத்தில் பார்க்குறோம். அதான் சொல்லுவாங்கல்ல, யார் வாயிலும் விடக்கூடாதுப்பா அப்படி பெரியவங்க ஸ்வீட்டில் சொல்லி அனுப்புவாங்க, பா அவங்க யார் வாயிலும் விடாதப்பா, நீ நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வான்னு சொல்கிறது காரணம், வார்த்தைகளுக்கு வலிமை உண்டு. அதுவும் ஜாதக ரீதியாக தெரிஞ்சே தெரியாமல் லக்னத்தில் ராகுவோ ரெண்டாம் இடத்துல ராகுவோ இருந்துச்சுன்னா அவங்க சொல்கிற வாக்கு பலிக்குமான்னா நிச்சயமாக பலிக்கும்.
நிச்சயமா ஐயா, ஒரு மிகப்பெரிய தகவல் கொடுத்துருக்கீங்க. என்னன்னா, லக்னத்திலேயோ இல்ல லக்னத்துக்கு இரண்டாம் இடத்திலோ ராகு இருந்தா தயவு செய்து வார்த்தைகளை நல்ல விதமா பயன்படுத்துங்க.
ஆமாம்
அதே மாதிரி லக்னத்துல இருந்து ஆறாம் வீட்டுல புதன் இருந்தா இன்னும் அதிக ஜாகிரதையோட வந்து வார்த்தைகளை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இது அவங்களுக்கே கூட சாபமா மாறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ஆமாம், ம், கண்டிப்பாக உண்டு உண்டு. ம்,
ஐயா, இன்னொரு ஒரு சந்தேகம் இருக்கு. என்னன்னா, சில பேர் எதுக்கு எடுத்தாலுமே வந்து யாரையாவது வந்து கார்னர் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க நல்லா தான் இருப்பாங்க. இப்போ ஒரு உயர் அதிகாரின்னே வச்சுக்கோங்களேன், கரெக்டா யாராவது ஒருத்தரை செலக்ட் பண்ணி இவங்களை இந்த வேலை வாங்கணும், இருக்கிறத விட அதிகமா வேலை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கார்னர் பண்ணி நிறைய செய்வாங்க. ஆனா பார்த்தா நல்லா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் பலிக்கிறதே இல்லையா? அவங்க பிரச்சனைகளை இருக்கிறாங்க, இன்னொரு ஆன்மாவை துன்புறுத்துறாங்க அப்படின்னும் போது நம்ம கண் எதிர்க்க நம்ம பாக்குறது இல்லையா? இல்ல அது கட்டாயமா அவங்களுக்கு நடந்தே தீருமா?
இல்லை, இதான் விதின்னு சொல்கிறது. நீங்கள் சென்ற பிறவியில் அதே விஷயத்தை அவங்களுக்கு பண்ணியிருப்பீங்க.
ஓ.
அந்த karma அதை தீர வரைக்கும் உங்களை அப்படி தான் வேலை செய்யும்.
ம்
இதில் ஜாதக அமைப்பில் இன்னொரு அமைப்பு இருக்குது. அது என்னென்னா, நீங்கள் என்ன தான் ஒரு ஆஃபீஸில் சிஸ்டமேட்டிக்காக அற்புதமாக வேலை செய்வீங்க, விசுவாசமாக வேலை செய்வீங்க, ஆனால் என்றைக்குமே மேலதிகாரி நீங்கள் சூப்பராக வேலை செய்யணும்னு சொல்லவே மாட்டாங்க. அது ஒரு அமைப்பு இருக்குது.
ம்
அவங்க உலகத்தில் எந்த மூலைக்கு போய் வேலை செஞ்சாலும் மேல் அதிகாரிகிட்ட தான் அவங்களுக்கு நல்ல பேரே கிடைக்காது.
ம் ம். அது எந்த அமைப்பையா?
அது ஒரு அமைப்பு இருக்குது. ஆமாம், அது ஒரு அமைப்பு இருக்குது. அவன் எவ்வளோ தான் கடுமையாக உழைந்து எவ்வளோ தான் அந்த கம்பெனி நிறுவனத்தில் விசுவாசமாக வேலை செஞ்சாலும் கூட அந்த அமைப்பு அவனுக்கு கை கொடுக்காது.
ம் ம் ம்
ஜாதகத்தில் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும்.
ம்
ஈஸியாகவே சொல்லிவிடுவோம், நீ எவ்வளோ உழைச்சாலும் உனக்கான பலன் கிடைக்க போகிறதில்ல. ஆனால் கிடைக்கிறதுக்கு ஒரு சில பரிகார முறை இருக்குது. அது கண்டிப்பாக செய்யும்போது அது ஆக்டிவேஷன் ஆகும். ரெண்டாவது விஷயம்.
ம்.
ஆனால் நீங்கள் கேட்டது, அவர் அப்படி செய்கிறாரு, கடுமையாக திட்டுறாரு, செய்கிறாரு, ஏன் அவனை மட்டும் நடக்க மாட்டேங்குதுன்னா இங்கே தான் மாறுபடுறது.
ஆனா நல்லா இருக்கிறாரு. ஆ.
நம்ம ஏற்கனவே பொதுவாக சொல்லுவோம், 5ஆம் இடமும் 9ஆம் இடம் நல்லா இருக்கும்போது மற்ற கிரகங்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணிவிடும்.
ம்
அவருக்கு பூர்வ புண்ணியம் நல்லாயிருக்கும், பாக்கியஸ்தான் நல்லாயிருக்கும், எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அனுபவிச்சு வருவாங்க, ஜாலியாக அனுபவிச்சு வருவாங்க. இங்கே நம்ம சொல்லுவோம் இல்லையா, கெட்டவன் ரொம்ப நல்லா இருக்கிறான்பா, இங்கே நல்லவனுக்கு வேலையே இல்லையான்னா, ஆமாம் உண்மைதான்.
ம் ம்.
போன பிறகு அவங்க அப்பா அம்மா சேர்த்து வச்ச புண்ணியத்தை அனுபவிக்கிறான். அவங்க அப்பா அம்மா நல்ல karma வை சேர்த்து வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அந்த பேலன்ஸ் இருக்கிற வரைக்கும் அவன் நல்லா இருப்பான்.
பேலன்ஸ் கரைஞ்சி போச்சு, அக்கௌண்ட்டில் க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா நிச்சயமாக அவன் நடுத்தருக்கு வந்துடுவான். அது நீங்கள் கண்ணார பார்ப்பீங்க. ஆனால் ஒரு சில ஆட்கள் விஷயம் தெரிஞ்சு என்ன பண்ணுவான், ஓகே நம்மளுக்கு இந்த அமைப்பு அப்பா அம்மா நல்லா கொடுத்துட்டு போயிருக்கான்னு சொல்லிட்டு மீண்டும் நல்ல காரியங்களை அறம் சார்ந்த விஷயத்தில் அவன் தொடர்ந்து ஈடுபடும் போது அவன் வாழ்க்கை மிகவுமே சுபிட்சமாக இருப்பான். நீங்கள் நிறைய பேர் வாழ்க்கையில் உதாரணமாக பார்க்கலாம். மிகப்பெரிய ஒரு சில பணக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா, இந்த சொல்லுவோம்ல, இவன் இடையில ஏற்பட்ட பணக்காரன் பரம்பரை பணக்காரன் சொல்லுவோம்ல, அந்த பரம்பரையாக வரவங்கலாம் பார்த்தீங்கன்னாவே அமைதியாகவே இருப்பாங்க. சொல்லுவாங்கள்ல, நிறைகுடம் தழும்பாது அரைகுடம் தழும்புன்னு சொல்லுவோம் இல்லையா? அது நிறைகுடம் சூட்சமத்தை புரிந்துவாங்க, அதே மாதிரி ட்ராவல் பண்ணுவாங்க. இங்கே கொஞ்சம் அரையும் குறையுமா இருக்கிறவங்க தான் நிறைய விஷயத்தை பண்ணி எக்கு தப்பாக மாட்டிக்குவாங்க.
அரைக்குடம்.
அதனால் இந்த முன்னோர்களை மதிக்கிற விஷயத்தை, பெரியோர்களை மதிக்கிற விஷயத்தை எப்பவுமே செய்யுங்க. உங்களை அவங்க திட்டினாலும் மனசார நீ அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். எப்பவுமே எதிர்வினை ஆற்றாதீங்க. ஏன்னா இந்த ஆன்மாவுக்கு தெரியும், நீங்கள் நன்றி சொல்லிட்டீங்கன்னா உங்களை மேலேருந்து இயக்கக்கூடிய ஆன்மா அவங்கள சபிக்காது. நீங்கள் அவங்க சொன்னாலும் அப்படியாப்பா, சரிப்பா, நன்றிப்பா, வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவாக இருந்தாலும் கடந்து போயிடும். ரிவர்ஸில் வேலை செய்யணும் ஒவ்வொரு விஷயமும். நீங்கள் கொடுக்குறது எதுவாக இருந்தாலும் உங்கள்கிட்ட திரும்பி வரும். அது வந்து பிரபஞ்சத்துடைய தத்துவம். எதை கொடுத்தாலும் திரும்பி உங்கள்கிட்ட கண்டிப்பாக வரும். நீங்கள் திருப்பாதீங்க. உங்களை உண்மையிலேயே கடுமையாக நிந்தனை பண்ணாலும் சரி இறைவா இது என் karma பொழுது, நான் ஏதோ ஒரு விஷயம் அவன் பண்ணியிருப்பேன், அப்போ இதை அனுபவிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் கொடுத்துருக்குற, இது விரைவாக கழிக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை கொடுன்னு தான் நீங்கள் இறைவன்ட்ட எப்பவுமே கேட்கணும். துன்பமான விஷயங்கள் வரும்போது அதை இடுக்கன்னு வகுங்காலன்னு சொன்னான், வல்லுன்னு சொன்னான்ல, துன்பம் வரும்போது சிரிங்கன்னு சொன்னான்ல, அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, உங்கள் கர்ம வினைகளை சீக்கிரமாக விஷயம் முடிக்கிறதுக்காக தான் இறைவன் இறை வழிபாட்டில் இந்த ஆன்மீக சிந்தனையோடு பயணிக்கிற எல்லாருக்குமே துன்பங்கள் அதிகமாக வரும். பொதுவான விதி உண்டு. அது சிவன் வழிபாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் துன்பங்கள் அதிகமாக கொடுப்பார். ஆமாம், உங்களை மெருகேற்றுவார், தங்கத்தை உரசி பார்க்குற மாதிரி இவர் எலிஜிபிள் பர்சனான்னு சொல்லிட்டு அந்த karma வை உங்களை சீக்கிரமாக கழிக்கிறதுக்கான விஷயத்தை டக்கு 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 டக்குன்னு கொடுத்து அடுத்த பிறவியில் நல்ல ஒரு பிறவியாக நல்ல ஆன்மாவாக உங்களுக்கு உருவாக்குறதுக்காக தான் இந்த பிறவியில் ஒரு கஷ்டம் கொடுப்பாரு. அப்போது உங்களுக்கு துன்பங்கள் வருதுன்னா அதை மேக்சிமம் பக்குவமாக ஏற்றுக்கிட்டு பாருங்கள். ஓகே, இறைவன் கொடுத்துருக்காரு, அப்போது நம்மளுக்கு இதை விரைவாக முடியணும். இறைவா ஓகே கொடுத்துட்டீங்க, தப்பு கிடையாது, ஆனால் கொஞ்சம் விரைவாக முடிக்கிற விஷயத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இறைவன்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கும்போது உண்மையிலேயே ஜாதக ரீதியாக சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் நீங்கள் மனமுருகி கேட்கும்போது அதுக்கு இறைவன் செவி சாய்ப்பார். அதனால் துன்பத்தை வந்து யாரும் கலங்காதீங்க. நீங்கள் உண்மையிலேயே இறை வழிபாட்டில் கூட துன்பம் நிகழ்வு அதிகமாக நடக்குதுன்னா நீங்கள் சரியான பாதையில் போகிறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு எந்த இடர்பாடுமே இல்லாமல் வண்டி சுமூத்தாக பண்ணி வச்சீங்கன்னா சுவாரஸ்யம் வாழ்க்கை இருக்காது. தும்மலை வரணும். அப்போது இறைவனை நோக்கி நெருங்கிட்டீங்க, பரவாயில்ல. உங்களோட டிஸ்டர்பன்ஸ் எதிர்மறை சக்திகள் உங்களுக்கு எப்போ அட்டாக் பண்ண உங்களை ஆரம்பிச்சிச்சோ அப்போது நீங்கள் கரெக்டான பாதையில் போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்களே உங்களை சுய பரிசோதனை செஞ்சுக்கலாம். எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லைப்பா, நான் இப்போ மந்திரங்களை படிச்சுனே இருக்கேன், ஆனால் எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லைன்னா உண்மையிலேயே நீங்கள் மந்திரம் படிக்கிறது வேஸ்ட்டு. உங்களுக்கு இடையூறு அதிகமாக வரணும், நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரணும், சொல்ல முடியாத அளவுக்கு அந்த எதிர்மறை சக்திகள் எப்போ உங்களை அட்டாக் பண்ணுதோ நீங்கள் சரியான பாதையில் போயிருங்க அர்த்தம். அதனால் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்கள் எல்லாமே உங்களை karma வை கழிக்கக்கூடிய வழிமுறைகள் அப்படின்னு புரிஞ்சினாவே உங்களுக்கு வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும்.
அற்புதமான தத்துவம் ஐயா. யூஸ்வலாவே வந்து எதனாச்சும் பிரச்சனைகள் வந்ததுன்னா நம்ம எங்கடா போய் அதற்கான தீர்வுகளை தேடுவோம்னு நினைப்போம். ஆனா அக்செப்ட் பண்ணிக்கோங்க, உங்களுடைய karma கழிந்துடும் அப்படிங்கிற நல்ல ஒரு தகவலை கொடுத்துருக்கீங்க. ஏன்னா ஏன் எனக்கு மட்டும் நடக்குதுங்கிற கேள்வி எல்லாருமே கேட்டுட்டு இருப்பாங்க. இது இதுக்கு தான் நடக்குது அப்படிங்கிறத அழகா வந்து நம்ம நேயர்களுக்காகவே புரிய வச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றிம்மா, நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.